Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Mister Bharath Vlogs, K B R real estate. For agriculture land, farm land, house, flat, house buying and selling, contact my number. பண்ணை நிலம், விவசாய நிலம், வீட்டு மனை, வீடு வாங்க தொடர்பு கொள்ளவும். ஸோ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லார்ஜ் எக்ஸ்டெண்ட்டாக இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் லேண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த லேண்டு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க, சிங்கிள் ஓனராக, நஞ்சையா புஞ்சையா, தார் ரோட் டச்சில் இருக்கா, கிணறு சர்வீஸ் இருக்கா, எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா மேக்ஸிமம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குங்க. ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரே பவுண்ட்ரி தாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு வந்து ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய வழி, இந்த ரோட் டச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு வந்து வந்துடுங்க. நம்ம போகக்கூடிய இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து bus route, bike any time பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் லார்ஜ் எக்ஸ்டெண்ட்டாக கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய எக்ஸ்டெண்டாக இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க, ரொம்ப ரொம்ப பெரிய எக்ஸ்டெண்ட்டு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குங்க. ஒரே பவுண்ட்ரி தான், ஒரே ஏரியாலேயே ஒரே ஸ்கொயராக இருக்குது லேண்டு. ஓனர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் வருவாங்க. ஸோ நாற்பத்தி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சைன் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க வரும். ஸோ நம்ம ஜங்ஷன் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து ஒரு பெரிய ஜங்ஷன் பாயிண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கரெக்டாக சென்னையிலேருந்து இந்த லேண்டுக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. ரெண்டே முக்கால் மேக்ஸிமம் மூணு மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நீங்கள் வந்து தாம்பரத்து தாம்பரத்தில் இருக்கீங்கன்னா ரெண்டரை மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. ஸோ கரெக்டாக வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது. வேலூர் டிஸ்ட்ரிக், வேலூர் தாலுக்கா.
அந்த லொக்கேஷனில் தாங்க இருக்குது. ஜஸ்ட்டு வேலூர் டு ஆற்காடு போகிற ரோடு, அந்த நேஷ்னல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தாங்க வரும். நேஷ்னல் பைபாஸ்லேருந்து ஸ்டேட் பைபாஸ்லேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க வரும். ஸோ நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷூட் பண்ணல, இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஷூட் பண்ணி சென்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ வந்து கொஞ்சம் அப்சைட் டவுனு தலைக்கீழே இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் நீங்கள் ஃபோனை வந்து திருப்பி வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக தெரியும். அவங்க தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுனில் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபோனை வந்து கொஞ்சம் திருப்பி வச்சு பாருங்கள். இது வந்து நான் நான் ஷூட் பண்ணல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷூட் பண்ணி சென்ட் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக வந்து தப்பு பண்ணி அப்சைட் டவுனாக எடுத்துட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்க்குறவங்க ஃபோனை இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் மட்டும் அப்சைட் டவுனாக நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் லேண்டு வந்து கிளியராக தெரியும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப கம்மியான விலையில் வந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து நார்மல் பர்சனான நார்மல் பர்சனால் வந்து இந்த லேண்டை வந்து கண்டிப்பாக பை பண்ண முடியாது. ஒரு பிஸ்னஸ் மேனோ இல்லை ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணுறவங்களோ கொஞ்சம் வெயிட்டான பர்சனால் தான் இது வந்து பை பண்ண முடியும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால் உங்கள் மூலிமா வந்து யாராவது இருந்தாலும் ரெஃபர் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக பார்த்து பண்ணிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ லேண்டு வந்து நல்ல ரெட் சாயிலான லேண்டுங்க, புஞ்ச லேண்டு. ஓனர்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டு பேரும் வந்து சைன் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. லேண்டு வந்து நம்ம தார் ரோட் பஞ்சாயத்து ரோட் டச்சில் இருந்து நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் வந்து மண் ரோடு இருக்குங்க. மட் ரோடு தான். அந்த மட் ரோடு பார்த்தீங்கன்னா பொது ரோடு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய நாற்பது அடி ரோடு உங்களுக்கு. தார் ரோட்லேருந்து பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வந்து மட் ரோடு வந்து நாற்பது அடி ரோடு இருக்குங்க. நல்லா வந்து ரெட் சாயிலான லேண்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து செங்கல் சூளை கூட போடலாம் இந்த லேண்டில். நிறைய பேர் சேம்பர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூட்டபுளான லேண்டுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ்ஸு போகிற ரூட்லேயே இருக்குது. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் ஒரு பஸ் இருக்குங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு, இல்லை வாங்கி சேல்ஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த லேண்டு வந்து ஒரு நல்ல லேண்டாக இருக்குங்க. ஏன்னா கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு, லோவஸ்ட் ப்ரைஸில் வந்ததுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த லேண்டை வந்து வாங்கி அக்ரிகல்ச்சரும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் லேண்டாகவும் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட டேஸ்ட் எதுவோ அதுக்கு ஏற்றபடி நீங்கள் கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கலாங்க. டெவலப் பண்ணி நீங்கள் வந்து ஃபார்மாக வந்து இது பண்ணிக்கலாம். தார் ரோட் டச்சு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த தார் ரோட் டச்சு தான் அது. இந்த தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் நம்ம இறங்குனாலே ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. கண்டிப்பாக வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது.
Vellore district, Vellore taluka, Ammayampalayam என்ற வில்லேஜில் தாங்க இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா என்னோடய நம்பர் காமிச்சிருக்கேன் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ டோட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரே பவுண்ட்ரி தான், ஃபுல்லாக லேண்ட் ஒரே ஸ்கொயர் ஒரே பவுண்ட்ரி தான். ஒரு அறுபதுலேருந்து எழுபது ஏக்கர் பார்த்தீங்கன்னா பாறை இருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி அறுபது ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது ஏக்கர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாறை இருக்கும். கண்டிப்பாக குவாரி வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த லேண்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்கும். நான் குவாரி மாதிரி வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் ஏரியா வந்து எம்டியாக இருக்கணும், கொஞ்சம் ஏரியா வந்து கல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரஷருக்காக குவாரிக்காக பார்த்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த லேண்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு எண்பது ஏக்கர் தாராளமாக பார்த்தீங்கன்னா பாறை இருக்கும் இந்த லேண்டில். ஸோ அந்த பாறையை கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்பது ஏக்கர் வந்து நல்ல சூப்பரான ஒரு பாறை கூட இல்லாமல் லேண்டாக இருக்கும். மீதி இருக்க அந்த எண்பது ஏக்கர் வந்து கொஞ்சம் பாறை இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த பாறையில் க்ரஷரு குவாரி எல்லாமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்படி வந்து பிரித்து கூட தரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் இல்லை ஏழு பேர் பத்து பேராக கூட நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் ஒரே டைமாக எல்லோரும் ஜாயின் பண்ணி வந்தீங்கன்னா கம்பைன் பண்ணி இந்த லேண்டை வந்து பிரித்து வாங்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா நீங்களே கம்பைன் பண்ணி செட் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு அஞ்சு பேர் இல்லை பத்து பேர் பதினஞ்சு பேர் அது மாதிரி நீங்களே உங்கள் கம்பைன் பண்ணி செட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நம்ம சைட் விசிட் போயிட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு ஓகேன்னா நம்மளுக்குள்ளேயே வந்து டிவைட் பண்ணி கூட நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து ஃபைனல் ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தாங்க. அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்லி ஃபைனல் அஞ்சரை சொல்கிறாங்க. நம்ம பேசுனா சிட்டி உட்காந்து பேசுனா ஒரு அஞ்சே கால் இல்லை அஞ்சு மேக்ஸிமம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து நாலு லட்ச ரூபான்னு போட்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, ஒரே பேமெண்ட்டாக யார் யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து என்னால் எவ்வளோ நெகோஷியேட் பண்ணி பேசி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஒரு ஏக்கர் வந்து நாலு ரூபாய்க்கு பேச முடியுமா என்னன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஒரே பேமெண்ட்டாக நான் கட்டிடுவேன், எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு செக் பண்ணிவிட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் ஃபோர் நாலரை லட்சம் ஒரு ஏக்கரு இல்லை நாலு லட்சத்துக்கு பேசுகிறதுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பேசி பண்ணித்தரேங்க. அதேபடியே டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா கிளியரான டாக்குமெண்ட்டு தான்.
நான் இந்த ஃபோட்டோலேயே உங்களுக்கு வந்து இந்த லேண்டோட ஸ்கெட்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எஃப்எம்பி வந்து காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எந்த ஒரு லிட்டிகேஷனும் இல்லாத ப்ராப்பர்ட்டிங்க. Clear title, sketch, F M B document எல்லாமே இருக்குங்க. ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதேபடியே உங்களோட லேண்டை வந்து சேல்ஸ் பண்ணணும், ப்ரொமோஷன் பண்ணணும், இல்லை வந்து கிணறு எடுக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் லேண்டை வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணித்தரேன். அதேபடி கிணறு எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தரோம். ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணித்தரோம். ஸோ அதனால் உங்கள் லேண்டை சேல்ஸ் பண்ணணும், பை பண்ணணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்த்து பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?